thethi sollum seithi. September 8 18ஆம் ஆண்டில் sillunu oru kadhal. அறிமுக இயக்குனர் கிருஷ்ணாவின் உருவாக்கத்தில் RD Rajasekar ஒளிப்பதிவில் அற்புத கவிதையாய் இதே நாளில் 2006இல் வெளியானது sillunu oru kadhal. Suriya, jyothika, bhoomika நடிப்பில் AR ரஹ்மானின் அற்புத பாடல்களோடு பெரும் வெற்றி பெற்று ஃபிலிம்ஃபேர் விருதுகள் உட்பட எண்ணற்ற விருதுகளை வென்று இன்று 18ஆம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. ஒரே நாளில் வெளியான பிரம்மாண்ட படைப்புகள். ஏ. செந்தில்குமார் இயக்கத்தில் விஜய் சேதுபதியின் நேரேஷனில் அற்புத கலைஞர்களின் பங்களிப்போடு உருவான vaaimai மற்றும் ஆனந்த் சங்கர் இயக்கத்தில் vikram, nayanthara நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் பெரும் பொருட்செலவில் உருவான iru mugan என இரண்டு திரைப்படங்களுமே ஒரே நாளில் 2016இல் வெளியாகின. இந்நாளை பகிர்ந்து படக்குழுவினரை வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. thethi sollum seithi.